ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காய தேகிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ மூன்று அத்தியாயம் பனிரெண்டு, குமாரர்கள் மற்றும் பலரின் படைப்பு என்னும் தலைப்பில் பதம் பத்தொன்பது. தபசா ஏவ பரம் ஜோதிர் பகவந்தம் அதோக்ஷஜம் சர்வபூத குஹா ஆவாசம் அஞ்சசா விந்ததே புமான். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தபசா தவத்தினால், ஏவ மட்டுமே, பரம் பரம, ஜோதிகி ஜோதி, பகவந்தம் முழுமுதற் கடவுளுக்கு, அதோக்ஷஜம் புலன்களினால் அறிவதற்கு அரியவர் ஆவார், சர்வபூத குஹா ஆவாசம் அனைத்து உயிர்வாளிகளின் இதயங்களிலும் வாழ்பவர், அஞ்சசா முற்றிலும், விந்ததே அறியக்கூடும், புமான் ஒருவன். டிரான்ஸ்லேஷன். அனைத்து உயிர்களின் இதயங்களில் இருப்பவரும் அதே நேரம் புலன்களினால் அறிவதற்கு கடினமானவருமான முழுமுதற் கடவுளை ஒருவன் தவத்தினால் மட்டுமே அணுக முடியும். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முழுமுதற் கடவுளின் கருணையை பெறுவதற்குரிய ஒரே வழி தவம்தான் என்றும் அதனை செய்வதன் மூலம் ருத்திரன் தன் அடியவர்களுக்கும் மைந்தர்களுக்கும் முன்மாதிரியாக விளங்க வேண்டும் என்றும் பிரம்மதேவரால் அறிவுறுத்தப்பட்டார். ஸ்ரீமத் பகவத்கீதையில் சாதாரண மக்கள் எப்போதும் உயர் அதிகாரத்தில் உள்ளவர்களின் பாதையையே பின்பற்றுவார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பிரம்மதேவர் ருத்திரனின் மைந்தர்களின் மீது வெறுப்படைந்து அவர்களின் பெருக்கத்தினால் அழிந்து விடுவோமோ என்று பயந்து ருத்திரனை இதுபோன்ற தேவையற்ற சந்ததியினரை படைக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டதோடு முழுமுதற் கடவுளின் கருணையை அடைவதற்கு தவமே சிறந்த வழி என்றும் அவருக்கு அறிவுறுத்தினார். நாம் ஓவியங்களில் கூட ருத்திரன் பகவானின் கருணையை பெறுவதற்காக தவக்கோலத்தில் இருப்பதை காணலாம். மறைமுகமாக ருத்திரனின் மைந்தர்களும் அடியவர்களும் பிரம்மதேவரின் படைப்புத் தொழில் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது ருத்திரனின் கொள்கையான அழிக்கும் தொழிலை செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகின்றனர். பதம் இருபது.
மைத்ரேய உவாச்ச ஏவம் ஆத்ம புவா ஆதிஷ்டக பரிக்ரம்ய கிராம் பதிம் பாடம் இதி அமும் ஆமந்திரிய விவேச தபசே வனம். Word by word meaning. Maitreya உவாச்ச ஸ்ரீ மைத்ரேய முனிவர் கூறினார். ஏவம் இவ்வாறு, ஆத்மபுவா பிரம்மதேவரால், ஆதிஷ்டக மிகவும் வேண்டப்பட்டு, பரிக்ரம்ய சுற்றி வலம் வந்து, கிராம் வேதங்களின், பதிம் தலைவருக்கு, பாடம் அதுவே சரி, இதி இவ்வாறு, அமும் பிரம்மதேவருக்கு, ஆமந்திரிய இவ்வாறு கூறினார். விவசே புகுந்தார், தபசே தவம் செய்வதற்காக, வனம் வனத்தினுள். டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ மைத்ரேயர் கூறினார், இவ்வாறு தனது தந்தையான பிரம்மதேவரால் கட்டளையிடப்பட்ட ருத்திரன் வேதங்களின் குருவான பிரம்மதேவரை சுற்றி வந்தார். அவரது ஒப்புதலை வார்த்தைகளினால் தெரிவித்த பிறகு சிவபெருமான் தவம் செய்வதற்காக வனத்தினுள் புகுந்தார். பதம் இருபத்தி ஒன்று. அத அபித்யாயதக சர்க்கம் தசக புத்ராக பிரஜஞ்ஞேரே பகவத் சக்தி யுக்தஸ்ய லோகசந்தானஹேதவக. அதக வேர்ட் பை வேர்ட் மீனிங். அத இவ்வாறு, அபித்யாயதக சிந்தித்த பொழுது, சர்க்கம் படைத்தல், தசக பத்து, புத்ராக புத்திரர்கள், பிரஜஞ்ஞேரே ஈன்றெடுக்கப்பட்டனர். பகவத் முழுமுதற் கடவுளின், சக்தி சக்தி, யுக்தஸ்ய அதிகாரமளிக்கப்பட்டு, லோக உலகம், சந்தான சந்தான உற்பத்தி, ஹேதவக காரணங்கள். டிரான்ஸ்லேஷன். முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் அதிகாரமளிக்கப்பட்ட பிரம்மதேவர் உயிர்களை படைக்க வேண்டியதை மனதில் கொண்டு ஜனப்பெருக்கத்திற்காக பத்து புதல்வர்களை படைத்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ மூன்று அத்தியாயம் பனிரெண்டு குமாரர்கள் மற்றும் பலரின் படைப்பு என்னும் தலைப்பில் பதங்கள் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. பதங்கள் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.